அனைவருக்கும் வணக்கம். நம்ம Indian Society series பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிளாஸ் இல்லாமல் Communalism, Secularism and regionalism இது குறித்து தான் நம்ம வந்து கிளாஸில் பார்க்க போகிறோங்க. கம்யூனலிசம்னா என்ன, செக்குலரிசம்னா என்ன அண்ட் ரீஜனலிசம்னா என்ன. ஃபர்ஸ்ட் நாம Communalism இன் இந்தியா முதல்ல அதை பற்றி பார்த்துருவோமா? What is கம்யூனலிசம்ங்க? கம்யூனலிசம்னா என்ன? Communalism is a political and social ideology. Political and social ideology that promotes conflict between different religious or ethnic communities, often leading to hatred, violence and discrimination. அதாவது பொலிட்டிக்கல் அரசியல் ரீதியாகவும் ஒரு சமுதாய ரீதியாகவும் ஒரு ஐடியாலஜிங்க, அது ஒரு கருத்தியல். அது என்ன பண்ணும் அப்படின்னா promotes conflict between the two religious and or ethnic கம்யூனிட்டிஸுங்க. அதாவது ரெண்டு மதத்துக்குள்ளவும் இல்லை ரெண்டு கலாச்சார பண்பாடுகள் கொண்ட ரெண்டு குழுக்களுக்குள்ளவும் விரோதத்தை ஏற்படுத்தும், கான்ஃப்ளிக்ட் ஏற்படுத்தும், பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க. Political and social ideology that promote conflict between the different religious or ethnic communities. நல்லா புரிஞ்சுதுங்களா? இப்போ மணிப்பூர் நடந்துச்சு பாருங்க, அது ஒரு Communalism சைண்ட் ஆஃப் ஒரு பிரச்சனை தான். ரெண்டு குழுக்கள் இருக்காங்க, மெய்டி இருக்காங்க, குக்கின்னு ஒரு குடும்பம் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து ஏற்படுது. ஸோ இது ஒரு பிரச்சனை. ஹிந்துக்களுக்கும் முஸ்லீமுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுது, கிறிஸ்துவர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுது. இது வந்து communalism often leading to hatred, violence and discrimination. வெறுப்பு உருவாகுதா, வன்முறை உருவாகுதா, டிஸ்கிரிமினேஷன் உருவாகுதா? இதெல்லாம் வந்து கம்யூனலிசம்ங்க. இது எதுக்காக, ஏன் இதை பயன்படுத்துகிறாங்க, இது எதனால் உருவாகுது, இதுதான் நம்ம வந்து கிளாஸில் பார்க்க போகிறோம். டைப்ஸ் ஆஃப் Communalism, என்னென்ன டைப்ஸ் ஆஃப் Communalism இந்தியாவில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மைல்டு, மாடரேட் அண்ட் எக்ஸ்ட்ரீம், மூணு விதமான Communalism வந்து இருக்குங்க. First mild, group consciousness without hostility. அதாவது என்ன சொல்கிறாங்க, ஒரு மைல்டான Communalism என்ன, அவங்களுக்கு தங்களுடைய குழுக்களுடைய பெருமைகள் இருக்கும், அதை வந்து பாதுகாக்க நினைப்பாங்க. ஆனால் யார் மேலேயும் வெறுப்புகளை வந்து காட்ட மாட்டாங்க. இது வந்து கல்ச்சுரல் ப்ரைட், நாம நம்மளுடைய இது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும், நம்ம பெரிய ஆளுங்க, நம்ம இதை பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் தான் இருக்குமே தவிர்த்து மற்ற ரீஜன் ரிலிஜன் மேலேயோ இல்லை மற்ற கம்யூனிட்டி மேலேயோ அவங்களுக்கு வெறுப்புகள் ஏற்படாது. இது மைல்டானது. மாடரேட் அப்படின்னு என்ன பார்க்கும்போது political mobilisation on religious lines. என்ன சொல்றாங்க, அவங்களுடைய அரசியல் காரணங்களுக்காக பொலிட்டிக்கல் மொபிலைசேஷன். அது என்ன சொல்றாங்க, ஒரு குறிப்பிட்ட மக்கள் கம்யூனிட்டி சேர்ந்த மக்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த பொலிட்டிக்கல் ரெகக்னிஷன் கிடைக்கணும், இல்லை ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குன்னா அவங்க அந்த அரியணையை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்களை பயன்படுத்துவாங்க. டிமாண்டிங் ஸ்பெஷல் ரைட்ஸ். உதாரணத்துக்கு இந்த பிஎம்கே எடுத்துக்குமே, பிஎம்கேல அவங்க 10% இடஒதுக்கீடு கேட்டிருக்காங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, நாம் நம்மளுடைய அவங்களுடைய சாதிய பெருமைகளை பேசும்பொழுது ஸோ அந்த டிமாண்டிங் the special rights, எங்களுடைய பெருமைகள் நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் இந்த அளவுக்கு இத்தனை வருஷங்கள் இருந்தவங்க, தமிழ்நாட்டில் இத்தனை சதவீதம் நாங்கள் ஓட் பாலிடிக்ஸை வச்சுட்டு இருக்கோம், இத்தனை மக்கள் இருக்கோம், அவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, வறுமையில் இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஸோ அது வந்து ஒரு டைப் ஆஃப் Communalism, ஒரு மாடரேட்டான Communalism. எக்ஸ்ட்ரீம் பார்க்கும்போது inciting violence and hatred. Extreme communalism என்ன பார்க்கும்போது வன்முறையை தூண்டுறது, வெறுப்பை வந்து அதிகப்படுத்துறது, ரியோட்ஸ், ஹேட் ஸ்பீச், போராட்டங்களை அறிவிக்கிறது, ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து ஏற்படுத்துது, இதெல்லாமே வந்து எக்ஸ்ட்ரீம் டைப் ஆஃப் Communalism. அடுத்ததுங்க காசஸ் ஆஃப் Communalism. ஒரு Communalism இருக்கிறதுனால என்னென்ன காசஸ் ஏற்படுது, பிரச்சனைகள் ஏற்படுது, விளைவுகள் ஏற்படுது பார்க்கும்போது பார்ட்டிஷன் லெகசி, பிரிவினையை தூண்டும், ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் வந்து ஏற்படுத்தும். அந்த வாக்கு எண்ணிக்கை விஷயங்களில் இந்த வாக்கு ஓட்டிங்கில் பாலிடிக்ஸ் ஏற்படும். ரிலீஜியஸ் ஃபண்டமெண்டலிசம், அதாவது மதவாத அடிப்படைவாதத்தை வந்து அங்கே தூண்டும். Economic backwardness of minorities, minorities என்ன பண்ணுவாங்க, எக்கனாமிக்காக பேக்வேர்டாக போக ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்க இந்த பெருமைகளை பேசுறதுனால அவங்க வந்து முன்னேறணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்து வரமாட்டாங்க, வேலைக்கு போக மாட்டாங்க. இது குறித்து வந்து போராட்டம் நடத்திருக்கனால அவங்க மேல்மேலும் பின்னாடி நோக்கி தான் வந்து போயிட்டு இருப்பாங்க. ஃபெயிலியர் ஆஃப் செக்குலர் எஜுகேஷன், இப்போ அவங்க தங்களுடைய பெருமைகளை பேசுறதன் மூலமாக, தங்களுடைய இனத்துடைய பெருமைகளை பேசுறது மூலமாக இந்த செக்குலர் எஜுகேஷன் அப்படிங்கிறது அங்கே ஃபெயில் ஆக ஆரம்பிக்கும். சரி, எஃபெக்ட்ஸ் ஆஃப் Communalism, என்னென்ன எஃபெக்ட்ஸ் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து எதனால் உருவாகுதுன்னு நம்ம பார்த்துட்டோம். எஃபெக்ட்ஸ் ஆஃப் Communalism அப்படின்னு பார்க்கும்போது கம்யூனல் ரியட்ஸ் வந்து நடக்கும். கம்யூனல் ரியட்ஸ் உதாரணத்துக்கு டெல்லி ரியட்ஸ் 2020 நடக்கிறது மூலமாக, அது பிறகு குஜராத்தில் கொண்டு வந்த இந்த 2002 வந்த அந்த ஒரு பிரச்சனை, இதெல்லாம் நீங்கள் நியூஸ் பேப்பரில் பார்த்துருப்பீங்க. Loss of lives and property, உயிரிழப்புகள் ஏற்படும். அது பிறகு வந்து ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆகும். Erosion of secularism and democracy, Secularism வந்து அங்கே அஃபெக்ட் ஆகும், டெமோக்ரஸி வந்து இல்லாத போதும். அது சோஷியல் போலரைசேஷன் ஏற்படும். ஒரு சமுதாயத்தில் மட்டும் என்ன பண்ணுவாங்க, ஒதுக்கம் செய்யப்படுவாங்க. இதெல்லாம் நம்ம இதில் பார்க்கறது. மேலே வந்து காசஸ் அப்படிங்கிறது இந்த Communalism எதனால தான் ஏற்படுது அப்படிங்கிறது நான் மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். தவறாக சொல்லி தான் மன்னிச்சுங்க. காசஸ் ஆஃப் Communalism, Communalism எதனால தான் ஏற்படுதுன்றது, சாரி, பார்ட்டிஷன் லெகசினால, பிரிவினை தூண்டுவதனால, ஓட் பேங்க் பாலிசினால Communalism ஏற்படும். ரிலீஜியஸ் ஃபண்டமெண்டலிசம்னால. இப்போ பாருங்க, பெருசாக நடந்து இந்த முருகன் மாநாடு கூட பார்த்துக்கங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ரிலீஜியஸ் ஃபண்டமெண்டல்ஸ் ஏற்படுத்துறதுனால கம்யூனிட்டியாக வந்து பிரிய ஆரம்பிப்பாங்க. கம்யூனிட்டியாக வந்து பிரிய, இந்துக்கள் எல்லாமே ஒரு செக்ட் ஆஃப் பீப்புள் அப்படின்ற மாதிரியும் இல்லை. அதே போல் பாருங்க, இப்போ உதாரணத்துக்கு கொஞ்சம் சில மாதங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்க, கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டங்கள் மட்டும்தான் அதிகப்படியான உழைக்கிறாங்க, அவங்க ரெகக்னேஷனே கிடைக்கிறது மூலமா இது பிரிவினைவாதனை தூண்டக்கூடிய சில விஷயங்கள். அப்படி என்னும்போது ஆகும், தமிழ்நாட்டுக்குள்ளேயே சில கான்ஃப்ளிக்ட் ஏற்படும். இந்த மாதிரியான பாலிடிக்ஸை பயன்படுத்துவாங்க. Economic backwardness of minorities என்ன சொல்றாங்க, மைனாரிட்டிஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து பின்தங்கி போறதுனால இந்த Communalism வந்து நாம் ஒடுக்கப்படுறோமோ அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும் போது அவங்க ஃபைட் பேக் பண்றாங்க. ஃபெயிலியர் ஆஃப் செக்குலர் எஜுகேஷன், ஒரு மதம் இல்லாத ஒரு செக்குலர் எஜுகேஷனை கொண்டு வர்றது ஃபெயில் ஆகும்போது Communalism ஏற்படுத்தும். இப்போ புரியுதுங்களா? நான் மாற்றி சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க.
ஸோ என்னென்ன Communalism எதனால் ஏற்படுது, ஸோ Communalism ஏற்படுத்தக்கூடிய எஃபெக்ட்ஸ் என்ன. சரி, அடுத்தது measures to curb the communalism. ஏன்னா இந்த கம்யூனலிசத்தை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக, தடுக்கிறதுக்காக என்னென்ன நடவடிக்கைகள் வந்து நம்ம எடுக்கலாம்னு பார்க்கும்போது எஜுகேஷன் ஃபார் டாலரன்ஸ், அதாவது ஒரு சகிப்புத்தன்மையை கொடுக்கக்கூடிய கல்வி நாம கொடுக்கணும், கட்டாயம் கொடுக்கணும். ஸ்ட்ரிக்ட் இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் லா, சட்டங்கள் நிறைய இருக்குது, ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோமானா கிடையாது. நம்ம லாஸ்ட் கிளாஸே பார்த்துருப்போம், இந்த எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு மீதான அந்த வயலேஷனை தடுக்கிறதுக்காக சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதை நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறோமானா அதை நம்ம ஃபாலோ பண்ணல. நிறைய சட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம், அதை நம்ம ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணோம். Police and judicial neutrality, police ஆகட்டும் அது பிறகு நீதித்துறை ஆகட்டும் ஒரு நியூட்ரலிட்டியிலே ஃபாலோ பண்ணணும். மீடியா ரெஸ்பான்சிபிலிட்டி, மீடியா என்ன பண்ணணும், ரெஸ்பான்சிபிளாக நடக்கணும், யார் இப்போ மீது தவறு இருக்குது அப்படிங்கிறத சரியாக சுட்டி காட்டணும். ஸ்ட்ரென்தனிங் சிவில் சொசைட்டி இனிஷியேட்டிவ், அதாவது சமுதாய அந்த ஒற்றுமையை என்ன பண்ணணும், ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இதெல்லாம் வந்து நம்ம ஒற்றுமையோடு இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணால் மட்டும்தான் இந்த கம்யூனலிசத்தை நாம் தடுக்க முடியும். அடுத்தா வந்து செக்குலரிசமுங்க. Secularism மீன்ஸ் மதச்சார்பற்ற, இந்தியாவில் அந்த மதச்சார்பற்ற அப்படிங்கிற தன்மை எது எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது முதல்ல செக்குலரிசம்னா என்ன? Secularism means equal respect for all religions. எல்லா மதத்துக்கும் ஈக்குவலாக வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் secularism. No official state religion, ஒரு நாட்டுக்கு ஒரு அஃபிஷியலான ஒரு ரிலீஜன் கிடையவே இருக்கக்கூடாது. India is a secular state. ஆனால் இப்போ அப்படி இருக்கா? கிடையாது கிடையாது. ஒரு கவர்மெண்ட்டே என்ன பண்ணுறாங்க, நாமெல்லாம் இந்த மதத்தை சேர்ந்தவங்க, நாம எல்லாம் வந்து நம்ம ஒன்றிணைங்கணும்னு சொல்லும்போது அங்கே Secularism அப்படிங்கிற ஒன்றே அஃபெக்ட் ஆகுது இல்லையா? சரி, இப்போ ஒரு நாடு வந்து செக்குலராக வந்து இருக்கக்கூடாதா, செக்குலர் இல்லாமல் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடாதா, ஒரு மதத்தின் மீது வந்து ஸ்டாண்ட் எடுக்கக்கூடாது அப்படின்னா இப்போது சிறுபான்மை இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ நம்ம இதில் வந்து அப்ரஸ் செய்யப்படுறோமோ ஒடுக்கப்படுறோமோ அப்படிங்கிற எண்ணம் வரும்போது அங்கே என்ன வரும், மிலிட்டன்ட் ஆக்டிவிட்டி வந்து அதிகமாகும். அந்த மிலிட்டன்ட் ஆக்டிவிட்டி மூலமாக என்ன ஆகும், நம்ம டெமோக்ராட்டிக்காக கொண்டு நாட்டை கொண்டு போக முடியுமா, எக்கனாமிக்கலாக கொண்டு போக முடியுமா? முடியாது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும். இப்போ ரீசெண்டாக இந்த ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை கூட பாருங்கள், அந்த பிரச்சனை அந்த அப்போது கான்ஸ்டியூஷன் அசம்பிளி ஆகட்டும், இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அம்பேத்கர் என்ன சொல்கிறாரு, இந்த காஷ்மீர் நமக்கு வேணாம், அதை நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நேரு என்ன சொல்கிறாரு, இல்லை நமக்கு வேணும் அது அப்படின்ற மாதிரி அவர் அடம் பிடிச்சி வாங்குறாரு. இப்போது இவருடைய பர்ஸ்பெக்டிவ்ல என்ன சொல்கிறாரு, அம்பேத்கருடைய பர்ஸ்பெக்டிவ்ல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இப்போது ஒரு காஷ்மீர் அப்படிங்கிறது ஒரு கான்ஃப்ளிக்டான ஒரு ஏரியா, இது நம்ம இந்தியாவோட சேர்ப்பதன் வாயிலா அதுக்கு நம்ம தனியாக வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டே இருக்கணும், அதுக்கான இராணுவத்துக்கான ஃபெசிலிட்டி நம்ம கொடுக்கணும், அது தேவையில்லாம ஒரு பேர்டன் தான் அது, அதை நம்ம கொடுத்துட்டு நம்ம இருக்கிற வேலையை முன்னேற்ற வேலையை நம்ம பார்க்காம அந்த ஒரு மாநிலத்துக்காக நாம் இப்போ பாருங்கள் 75 இயர்ஸ் தான் அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்குது. இப்போ நம்ம வேற ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு போக முடியுதா? இப்போ அந்த ஒரு காரணத்துக்காக நிறைய மிலிட்டன்ஸ் குரூப் ஆகட்டும், டெரரிஸ்ட் குரூப் ஆகட்டும், பாகிஸ்தான்லேருந்து அடிக்கடி பிரச்சனைகள் நம்ம கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனைகளை கொடுப்பதன் மூலமாக நம்ம அங்கேயே நம்மளுடைய அட்டென்ஷன் கொடுத்துட்டே இருக்கோம், நம்ம முன்னேற்ற பாதையில் போகாமல் இருக்கிறோம். ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகளை வரக்கூடாதுன்றாங்க. இப்படி ஒரு நாடானது ஒரு ரிலீஜனை சார்ந்து இருக்கும்போது மைனாரிட்டி பீப்புள் என்ன பண்ணுவாங்க, நாம் அஃபெக்ட் ஆகிறோம்னு சொல்லிட்டு அவங்க மிலிட்டன்ஸ் ஆக்டிவிட்டி ஏற்படுத்த ஆரம்பிப்பாங்க. அதன் மூலமாக அரசாங்கத்துக்கு தொல்லைகள் தான் ஏற்படுத்தும், அரசாங்கம் சிறப்பாக செயல்படாது. ஸோ அதனால இந்த ரிலீஜியஸ் Secularism அப்படிங்கிறது ஒரு நாட்டுக்கு ஒரு ஸ்டேட்டுக்கு கண்டிப்பாக தேவை. அதனால தான் அப்படி இருந்தால் மட்டும்தான் அது நாடானது முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போகும், இல்லைன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சரி, Indian secularism versus western secularism. இந்தியாவில் கூடிய Secularism எப்படி இருக்குது, வெஸ்டர்ன் சைடில் கூடிய Secularism எப்படி இருக்குது? ரிலீஜனாக பார்க்கும்போது ஈக்குவல் ரெஸ்பெக்ட் டு ஆல், எல்லாரும் நாம இங்கே ஈக்குவலாக ரெஸ்பெக்ட் பண்ணுறோம். ஆனால் வெஸ்டர்ன் சைடில் என்ன பண்ணுறாங்க, ஸ்ட்ரிக்டாக வந்து செப்பரேட் பண்ணுறாங்க. இவங்க இப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரிக்ட் செப்பரேஷன் வந்து அங்கே இருக்குது. ஸ்டேட் ரோல் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டேட்டோட கவர்மெண்ட்டோட ரோல் என்ன பார்க்கும்போது regulate religious practices if needed. Government என்ன பண்ணுறாங்க, சில ப்ராக்டிசஸ் வந்து ரிலீஜியஸில் வந்து ஏற்படுத்துகிறாங்களே இல்லையா. இப்போ ஹிந்துவில் இந்த ரிலீஜனில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை அவங்க சால்வ் பண்ணுறாங்க, இல்லை இல்லை இதை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்றாங்க. இப்போ ஆடு மாடுகளை பலியிடக்கூடாது அப்படின்னா அது ஒரு சட்டங்களை பாஸ் பண்ணுறாங்க. இப்போ முஸ்லீம்ஸில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இந்த முத்தலாக் பிரச்சனை ஆகட்டும், அதை பண்ணும்பொழுது அதில் வந்து இல்லை உமன்ஸுக்கான அந்த ரெப்ரஸன்டேட் அவங்க வந்து அப்ரஸ் செய்யப்படுறாங்கன்னு போது அந்த சட்டத்தை வந்து ரீஃபார்ம்ஸ் கொண்டு வராங்க. இப்படி ஸ்டேட்டை என்ன பண்ணும், அதில் இன்டர்ஃபரன்ஸ் வந்து பண்ணும் எங்கே இந்தியாவில். ஆனால் வெஸ்டர்ன் சைடில் அந்த இன்டர்ஃபரன்ஸ் வந்து இருக்காது. இதுதான் வந்து இந்தியாவோட செக்குலரிசத்துக்கும் வெஸ்டர்ன் செக்குலரிசத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். சரி, கான்ஸ்டியூஷன் என்ன ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கும்போது ஆர்டிகல் 25லேருந்து 28 ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க, ஃப்ரீடம் ஆஃப் ரிலிஜியன், விருப்பப்பட்ட மதங்களை நீங்கள் பின்பற்றலாம். ஆர்டிகல் 14 இதுவும் ஃபண்டமெண்டல் ரைட் தான், ஈக்குவாலிட்டி பிஃபோர்ல சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம். பிரியாம்பல் என்ன சொல்லியிருக்காங்க, India is a secular nation. Secular nation, இந்த செக்குலர் நேஷன் அப்படிங்கிறத எப்போ கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத முடிஞ்ச கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து வந்து article 15, no discrimination based on a religion. ஒரு மதத்தை சார்ந்து யாரையும் நாம டிஸ்கிரிமினேட் செய்யக்கூடாது. இதை வந்து கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பு கொடுக்கக்கூடிய provisions. And challenges to secularism. Secularism இந்தியாவில் கொண்டு வரதுல என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஓட் பேங்க் பாலிடிக்ஸ். இப்போ அரசியல் காரணமாக இந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸை அவங்க செய்கிறாங்க. இப்போ வந்து எல்லா மதமும் நம்ம ட்ரீட் செய்யக்கூடாது, நாம் வந்து நம்ம பாருங்கள் இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் அப்படிங்கிறது ஹிந்துஸ் தான். ஆனால் ஹிந்துஸ்லேயே வந்து வஞ்சிக்கப்படுறாங்க, அவங்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சில கட்சிகள் வந்து ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் நடத்துகிறாங்க. எதுக்காக? அவங்க கட்சியிலே வந்து அவங்க ஆட்சியிலே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்னால இந்த செக்குலரிசத்துக்கு அகேன்ஸ்டாக சில பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துகிறாங்க. கம்யூனல் மீடியா நரேட்டிவ்ஸ், சில மீடியாக்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க இந்த மதத்தை சார்ந்து சில விஷயங்களை கொண்டு போகிறாங்க. Lack of uniform civil code, நாடு முழுவதும் ஒரே மாதிரியான சிவில் கோட்ஸ் இருக்கா அப்படிங்கிற சட்டங்கள் இருக்கா அப்படிங்கிறா கிடையாது. ரிலீஜியஸ் ரேடிக்கலிசம், ஸோ சில இடங்களில் ரொம்ப தீவிரமான இந்த மத சடங்குகளை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இதுவே வந்து செக்குலரிசத்தை வந்து அஃபெக்ட் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள். சரிங்களா?
அடுத்த வந்து regionalism. Regionalism in India. Regionalism ஒரு குறிப்பிட்ட பகுதி சார்ந்து மக்கள் எப்படி பிரிவினையில் இருக்காங்க அப்படின்றது தான். So religion is a loyalty to one's region or state over national unity. அதாவது நாட்டுடைய ஒற்றுமையை தாண்டி ஒரு பகுதியுடைய ஒரு மாநிலத்துடைய அந்த விசுவாசம் அப்படிங்கிறது மேலோங்கி இருக்கும்பொழுது இந்த ரீஜனலிசமானது இந்தியாவில் ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஆஃபன் டிமாண்டிங் செப்பரேட் ஐடென்டிட்டி, எங்களுக்கான தனியான அங்கீகாரத்தை கொடுங்க, அட்டானமியை கொடுங்க, ஆர் ஈவன் சசேஷன், எங்களுக்கு பிரிவினையை பிரிச்சும் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள் எதனால ஏற்படும்? இந்த ரீஜனலிசம்னால ஏற்படுத்தும். சரி, what are the types of regionalism, என்னென்ன வகையான ரீஜனலிசம் இருக்குன்னு பார்க்கும்போது டிமாண்ட் ஃபார் ஸ்டேட்ஹுட், எங்களுக்கான தனியான ஒரு மாநில அந்தஸ்து கொடுங்க, அதுக்காக சில போராட்டங்கள் நடக்கும், ரீஜனலிசம் நடக்கும். பாருங்க, தெலுங்கானா அண்டு கோர்காலாண்ட், தெலுங்கானா ஒரு தனியாக மாநிலமாக உருவாயிடுச்சு. அட்டானமி, நாங்கள் எனக்காக தனியான ஒரு அட்டானமியை கொடுங்க, நாகாலாந்து ஆகட்டும், ஜம்மு அண்ட் காஷ்மீர், இது எல்லாமே வந்து தனி அட்டானமி எடுத்திருப்பாங்க. நார்த்தன் ஸ்டேட் எல்லாமே கான்ஸ்டியூஷன் வித்தின் the constitution சொல்லுவாங்க. பல டிஸ்ட்ரிக்ஸாக இருக்கும், அவங்க அவங்களுக்குள்ளேயே வந்து நிர்வாகம் செஞ்சுக்குவாங்க. Developmental neglect, north east ஆகட்டும், இந்த பண்டல்கண்ட் பிளாட்டியூ, இந்த மாதிரியான பகுதிகளில் டெவலப்மெண்ட் வந்து நடக்காமல் இருக்கும், நடக்கக்கூடாது, எங்களுக்கு டெவலப்மெண்ட் நடத்தாதீங்க அப்படின்ற மாதிரியான சில பிரச்சனைகள். இது வந்து டைப்ஸ் ஆஃப் ரீஜனலிசம். அடுத்து வந்து எத்னிக் அசர்ஷன், நாங்கள் கலாச்சார ரீதியாக வந்து பிரிஞ்சிருக்கிறோம். இப்போ திராவிடியன் மூமெண்ட் ஆகட்டும், அசாம் ஐடென்டிட்டி ஆகட்டும், இது எல்லாமே அவங்க கலாச்சார ரீதியாக பிரிவினையை கொண்டு வரக்கூடிய விஷயங்கள். பாருங்க, இந்த டெவலப்மெண்ட் நெக்லெக்ட் அப்படிங்கிறது சில விஷயங்களை சரியாக சொல்லாமல் போயிட்டுனா மன்னிச்சுக்கோங்க, ஒரு ஃப்ளோவில் தாண்டி தாண்டி போயிடும். அந்த டெவலப்மெண்ட் நெக்லெக்ட் அப்படிங்கிறது எங்களுக்கான போதுமான டெவலப்மெண்ட்டை நீங்கள் கொண்டு வர மாட்டேன்றீங்க. இப்போ நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்லாம் எடுத்துங்க, அந்த இடத்துல வந்து டெவலப்மெண்ட்டே இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒன்று பிரச்சனைகள். ஒரு பீகார் சைடில் போங்க, இந்த பந்தர்கல் மாதிரியான ப்ராஜெக்ட், அது பிறகு அந்த பிறகு வந்து இந்த மகாராஷ்டிரா ரீஜனில் இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் வந்து பாருங்கள், போதுமான டெவலப்மெண்ட் வந்து கொண்டு வந்துருக்க மாட்டாங்க. இது எல்லாமே வந்து டெவலப்மெண்ட் எங்களுக்கு சரியாக செய்ய மாட்டேன்றதுக்காகவும் ஒரு ரீஜனலிசம் அங்கே ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் ஆகும். சரி, what are the challenges due to the regionalism? இந்த ரீஜனலிசம் மூலமாக என்னென்ன ப்ராப்ளம்ஸ் நமக்கு இருக்குதுன்னு பார்க்கும்போது த்ரெட் டு நேஷனல் யூனிட்டி, இந்தியாவுடைய ஒற்றுமையை அது சீர்குலைக்கும். இன்டர்னல் மைக்ரேஷன் டென்ஷன்ஸ், ஒரு வெளி மாநிலத்திலிருந்து இங்கே வரக்கூடியவங்க அவங்க மூலமாக நம்ம அஃபெக்ட் ஆகுறோமோ அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஏற்படுது இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு தமிழர்கள் அதிகமாக மகாராஷ்டிரா இருக்காங்க அப்படிங்கிறதுனாலையும் பீகார் இருக்காங்கன்றதுனாலையும் அப்போ என்ன பண்ணாங்க, மகாராஷ்டிராவில் இருக்கிறவங்கலாம் தமிழர்களையும் அதன் பிறகு வந்து பீகாரையும் வந்து அடித்து விரட்டினாங்க. இது ஒரு பிரச்சனை. இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துங்க, தமிழ்நாட்டில் நிறைய நார்த் இந்தியன் பீப்புள் உள்ளே வராங்க அப்படிங்கிறதுனாலையும் அந்த ஒரு பிரச்சனை ஏற்படுது. இப்போ ரீசெண்டாக திருவண்ணாமலையில் நிறைய தெலுங்கர்கள் வந்து அங்கே அதிகமாக இருக்காங்க, ஒரு தெலுங்கு தேசமாக மாறுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஏற்படுது. வயலன்ஸ், நாகா இன்சர்ஜென்ஸ் மூலமாக நிறைய வயலன்ஸை வந்து ஏற்படுத்துறது மூலமாக ஒரு ரீஜனலிசம் வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் ஆகுது. அது பிறகு அன்ஈக்குவல் டெவலப்மெண்ட் பர்செப்ஷன், நான் எல்லா மாநிலங்களும் ஒரே மாதிரி ட்ரீட் ஆகுதா, எல்லா மாநிலங்களும் ஒரே மாதிரி டெவலப் ஆகுதா, இல்லை இந்த மாதிரி டெவலப் ஆகாதனாலையும் இந்த ரீஜனலிசம் வந்து ஒரு சேலஞ்சஸாக நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். சரி, கான்ஸ்டியூஷனில் என்னென்ன சேஃப் கார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆர்டிகல் 371AH என்ன சொல்லுது அப்படின்னா, special provision for some state, சில மாநிலங்களுக்கு சில ஸ்பெஷலான ப்ரொவிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சென்ட்ரல் ஸ்கீமாக இருக்கட்டும், நிறைய இந்த பர்சன்டேஜில் வந்து அவங்களுக்கு நிறைய ஆஃபரிங் இருக்கும். ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் ஷெட்யூல்ஸ் இருக்கக்கூடிய ட்ரைபல் ஏரியா கவர்னன்ஸ், நாம் ஷெட்யூல் ஏரியாவில் பற்றி படிச்சிருப்போம். Federalism, state autonomy under constitution. பாருங்கள், கான்ஸ்டியூஷன் கீழே ஸ்டேட் ஆனது செயல்படணும் அப்படிங்கிறது அந்த ஃபெடரலிசம் கொண்டு வரப்பட்டது. இது இல்லாமல் கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடியது இந்த ரிலீஸை பாதுகாக்கிறதுக்காக. சரியா? இப்போ ப்ராக்டிஸ் கொஸ்டினுங்க. The term secular அப்படிங்கிற டேர்ம் ஆனது was added to the preamble of the constitution by the which amendment? எந்த சட்ட திருத்தத்தின் மூலமா கான்ஸ்டியூஷன்ல பிரியாம்பிள்ல இந்த செக்யூலர் அப்படிங்கிற வேர்டானது ஆட் செய்யப்பட்டது? ஏவா, பியா, சியா, டியா? இதுக்கான சரியான ஆன்சரை கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.